கழுதைகள் மேல் பதாகைகளை கட்டிக்கொண்டு காங்கிரஸ் கட்சியினர் நாடாளுமன்றம் நோக்கி ஊர்வலமாக சென்றனர். மத்திய அரசு, தேசிய தேர்வு முகமை மற்றும் மத்திய கல்வித்துறை அமைச்சரை கண்டித்து முழக்கங்களை எழுப்பினர். அவர்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியதால் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். நீட் தேர்வு முறைகேடு தொடர்பாக மேலும் 2 பேரை சிபிஐ கைது செய்துள்ளது. நாடு முழுவதும் கடந்த மே மாதம் 5ஆம் தேதி நீட் தேர்வு நடந்தது. இந்த தேர்வில் பல்வேறு முறைகேடுகள் நடைபெற்றதாக குற்றச்சாட்டு எழுந்தது. முறைகேடுகள் தொடர்பாக பீகார் மற்றும் குஜராத்தில் சிலர் கைதும் செய்யப்பட்டனர். இந்நிலையில் வழக்கு விசாரணையை மத்திய அரசு சிபிஐக்கு மாற்றியது. பீகாரில் மும்முரமாக நடைபெற்ற விசாரணையில் பாட்னாவைச் சேர்ந்த மணிஷ் பிரகாஷ், ஆசுதோஷ் குமார் ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஏற்கனவே இந்த விவகாரத்தில் பல்தேவ் குமார், முகேஷ் குமார் ஆகிய இருவர் கைது செய்யப்பட்டு சிபிஐ காவலில் இருந்து வருவது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.